அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மதிய நேர ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒருவரையும் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் இணைந்திருப்பது வான்புறாவின் நேரம். வான்புறாவின் நேரத்திலே எங்களுடன் தேவ ஊழிய சகோதரி மிஸ்ஸஸ் அரியராஜா அவர்கள் இணைந்திருக்கிறார். டொரண்டோ கனடாவிலிருந்து வான்புறாவின் நேரத்திலே கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. சாட்சிகளுக்கூடாகவும் வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைக்கப் போகிற அவரை பரிசுத்த ஆவியானவர் தாமே வழி நடத்துவாராக. நாங்கள் இந்த வேளையிலும் தேவ ஊழியரை வரவேற்போம். பரிசுத்த ஆவியானவர் தாமே அவரு கூடாக வழி நடத்துவாராக. பிரைஸ் லார்டம்மா.
Praise the Lord, brother.
ஆமென். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்க. God bless you. Amen.
ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் சங்கமம் வானொலியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வழக்கம் போல வான்புறாவாம் பரிசுத்த ஆவியானவர் வரவழைத்து அவரிடத்திலே நான் இந்த நேரத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன். அவர் இல்லாவிட்டால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாம் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று இந்த நாளிலும் நான் இந்த ஊழியத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். வான் புறாவே எம்மத்தியில் வந்திறங்கிடும் இந்நேரமே வந்திறங்கிடும் வரம் தாருமே வானபரனே வந்தாலுமே இந்நேரமே வரம் தாருமே. பலவீனமான பாண்டவோம் நானே மண்ணும் குப்பையும் தூசியுமே உம் பேலனென்னில் விளங்க செய்யும் இந்நேரம் நாதா பலப்பாடுத்தும் பலப்பாடுத்தும் வரம் தாருமே வானபரனே வந்தாலுமே இந்நேரமே. பரிசுத்தாவியானவரே, வான்புறாவாய் மத்தியில் எப்பொழுதும் நான் அழைக்கும் போது நீங்கள் வந்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இந்த நாளும் ஆண்டவரே எனக்கு உம்முடைய பலன் வேணும். என்னுடைய நிலைமை நீர் அறிந்திருக்கிறீர், என்னை பலப்படுத்துங்க கர்த்தாவே. இந்த வேளையிலே நான் முற்றுமாக இந்த நேரத்தை உங்களோட கையிலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். ஒரு விதமான தடைகளும் வராதபடி இயேசுவின் நாமத்திலே நீ தந்த அதிகாரத்தை நிமித்தம் எல்லாவற்றையும் கட்டி போட்டு ஆவியானவர் தாமே ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் வியாபித்து பரிசுத்த ஆவியானவரே have thine own way Lord Jesus, எனக்காக நீங்க பேசுங்கள். இன்னும் ஒரு விசை நாங்கள் உம்முடைய பாதாரம் இந்த முத்தம் செய்து ஜெயம் எடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளுக்குரிய ஆவியானவர் எனக்கு கொடுத்த பாடல்களிலே இந்த நாளுக்குரிய பாடல் அன்பு அன்பு நேசரின் அன்பு, அன்பு நேசரின் அன்பு பெரியது. அன்பை பற்றி நாங்கள் பேச வேண்டுமே ஆனால் நாட்கள் போதாது. ஆனால் நான் எனக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த அந்த பாட்டிலே இருந்து அன்பில் என்ற பாட்டிலே இருந்து சில வரிகளில் உள்ள சில சொற்களைத்தான் நான் உங்களோடு விவரித்து பேசுவதற்காக நான் முன் வருகிறேன். அன்பு என்று சொல்லும் பொழுது எங்களுக்கு முதலாவதாக எங்களுக்கு மனதிலே வருகிறது தேவன் அன்பாகவே இருக்கிறார். அங்கே 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தின் 8ஆம் 16ஆம் வசனங்கள் சொல்லுகிறது தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த அன்பு வந்து தேவனுடைய ஒரு இயற்கையான குணம். இதை அவருடைய வார்த்தையிலும் கிரியையிலும் காண்கிறோம். விசேஷமாக இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தில் பிதா அன்பை வெளிப்படுத்துகிறார். தனது ஒரே குமாரனை எங்களுக்காக கொடுத்ததால் இந்த அன்பு வெளிப்பட்டது. அவர் ஆண்டவர், மனுஷரும் இதை விருத்தி செய்ய வேண்டும், இந்த அன்பை விருத்தி செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இங்கே நாங்கள் பார்க்கிறோம் 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனம், அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினால் அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம், நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க வேண்டும். இன்னும் அங்கே 1 யோவான் 4:19 வசனம், அவர் முந்தி நம்மில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். இன்னும் எல்லாருக்கும் தெரிந்த வசனம் யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். இது வந்து இங்க வந்து தேவன் வந்து இது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஒரு ஆச்சரியம் அல்ல, வியக்கத்தக்கது. ஏனெனில் பாவிகளுக்காக பிதாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சிலுவையில் தாண்டவர் இயேசு பாடனுபவித்து மரித்தார். ரோமர் 5:8 சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து மரித்ததினாலே தேவன் நம் மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். பாவியாயிருக்கையில் கிறிஸ்து மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க செய்தார். இப்பொழுது இந்த பாட்டை, அன்பு அன்பு நேசரின் அன்பு பெரியது என்ற பாட்டை இப்பொழுது பிரதர் உங்களுக்காக போடுவார்.
அன்பு அன்பு நேசரின் அன்பு பெரியது. அன்பெனக்கேறாவிட்டால் நான் ஒன்றுமில்லை. அன்பு அன்பு நேசரின் அன்பு பெரியது. அன்பரே நண்பை நான் பாடிடுவேன். அன்பரே நண்பை நான் பாடிடுவேன். நாடி வந்த அன்பை போற்றிடுவேன். நாடி வந்த அன்பை போற்றிடுவேன். நாடிடுவேன் நான் மகிழ்ந்திருப்பேன். அன்பு அன்பு நேசரின் அன்பு பெரியது.
அங்க எபிரேயர் 13ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனம் கூறுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் அன்பும் என்றும் மாறாதது, அதன் ஆழம் அறிய முடியாதது.